ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Tamil En Mozhi சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்ட் ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்க தனித்திறமை லெசன் தான் பார்க்க போறோம். இந்த லெசன் வந்து ரொம்ப அழகா இருக்கு. நல்லா கலர்ஃபுல்லான பிக்சர்ஸ் எல்லாம் கொடுத்து பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவா இருக்கு. இந்த லெசன்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் காட்டுக்கு ராஜா வந்து சிங்கம் தான். சிங்கராஜா வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, கொஞ்ச நாள் வந்து அவருக்கு வெளியூர் போக வேண்டிய வேலை இருக்கனால அவரோட பொறுப்புகள் எல்லாத்தையும் இந்த புலி கிட்ட கொடுத்துட்டு போறார். இந்த புலி வந்து இந்த காட்டை எப்படி பாத்துக்குது, அதுக்குள்ள ஒரு எண்ணம், சிங்கராஜா நம்மளை நம்பி இந்த பொறுப்பு கொடுத்துட்டு போயிருக்காரு, நம்ம இந்த காட்டை நல்லபடியா பாத்துக்கணும், அதுக்கு நல்லபடியா பாத்துக்கணும்னா ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு வேலை கொடுத்து நம்ம நல்லபடியா பாத்துக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து புலி புலிகிட்ட இருந்தனால புலி என்ன பண்ணுச்சு, ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு பதவி கொடுத்துருக்கு. அது எப்படி யார் யாருக்கு யார் யார் எப்படியெல்லாம் அதை ஐடென்டிஃபை பண்ணி ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு பதவி கொடுத்துருக்குன்றதான் இந்த லெசன். இப்ப நம்ம லெசனுக்குள்ள போலாமா? லெசன் நேம் தனித்திறமை. தனித்திறமைனா ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு திறமை இருக்கும். இப்போ உங்களுக்கும் கண்டிப்பா ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு திறமை இருக்கும். இப்ப நம்ம லெசனுக்குள்ள போலாம். காட்டின் ராஜாவான சிங்கம் சில நாள்கள் வெளியூர் சென்ற போது புலிக்கு தனது பொறுப்புகளை ஒப்படைத்து விட்டு சென்றது. புலியும் சில நாள்கள் ராஜாவாக பதவியேற்றுக் கொண்டது. படைத்தளபதியாக சிங்கக்குட்டி பொறுப்பேற்றது. சோ படைத்தளபதி யாரு? சிங்கக்குட்டி. நீங்க பாகுபலியில கூட பார்த்திருப்பீங்க, அந்த பெரிய படை இருக்கும், அந்த படையோட தளபதியே பாகுபலியா தான் இருப்பாரு. அந்த மாதிரி ஒரு பெரிய பொறுப்பு தான் சிங்கக்குட்டிக்கு கொடுத்திருக்கு. சிங்கக்குட்டியை சிங்கக்குட்டியை பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அது கையில இந்த மாதிரி அழகான ஒரு வாள் கொடுத்துருக்கு. வாள்னா கத்தி, கத்தியோட இன்னொரு பேர் தான் வாள், சரிங்களா? சிங்கத்துக்கு ஒரே சந்தோஷம், நன்றி மன்னா, உடனே பதவியை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு ரொம்ப பெருமையா சொல்லியிருக்கு. அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஆந்தை இருக்கார். ஆந்தையாரே, நீங்கள் தான் இரவு காவல் அமைச்சர். ஏன் ஆந்தைக்கு இரவு காவல் அமைச்சர் பதவி கொடுத்தாங்க அப்படின்னா, ஆந்தை என்ன பண்ணும், பகலெல்லாம் தூங்கிட்டு இருக்கும், ராத்திரியில மட்டும்தான் முழிச்சிட்டு இருக்கும். அப்ப ராத்திரியில ஆந்தை முழிச்சிட்டு இருக்கனால அப்ப ஆந்தைக்கு கரெக்டான ஒரு பொறுப்பு தான். என்ன பண்ணிருக்கு இந்த என்ன பண்ணிருக்காரு இந்த புலிராஜா, கரெக்டான ஒரு பதவி தான் கொடுத்திருக்காரு. இங்க பாருங்க, சரிங்க அரசே, நான் பதவியை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருச்சு ஆந்தை, அது பகல் நேரம்ல, அதனால அது உடனே தூங்கிருச்சான். அடுத்து என்ன பண்ணிருக்காரு இந்த புலிராஜா, கழுதையாரே உமக்குரிய பதவி அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்காரு. அப்ப என்ன பண்ணிருக்கு இந்த கரடி, இந்த கரடி என்ன பண்ணிருக்கு, இந்த கரடி கிட்ட ஒரு கெட்ட எண்ணம். என்ன கெட்ட எண்ணம்னா, மத்தவங்களை பத்தி குறைவா மதிப்பு போடுறது. அதாவது இவங்களால இதை செய்யவே முடியாது, இவங்களுக்கு வந்து எந்த ஒரு நல்ல பழக்கமுமே கிடையாது அப்படின்ற ஒரு கெட்ட எண்ணம் கரடி கிட்ட இருந்தது. அது என்ன பண்ணிருக்கு ராஜா கிட்ட, ராஜாவே ராஜாவே, இந்த கழுதை ஒரு முட்டாள். முட்டாள்னா என்ன அர்த்தம், அதுக்கு வந்து அறிவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கு. கழுதையால் எந்த பயனும் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே ராஜா என்ன பண்ணிருக்காரு, அப்படியா, இதே போல் முயல் ஆமை இரண்டும் எதற்கும் பயன்படாது. உடனே இந்த கரடி என்ன பண்ணுச்சு, அதுக்கு வந்து இந்த மூணு மிருகத்தையும் பிடிக்கல போல.
உடனே என்ன பண்ணிருச்சு, இந்த கழுதை எப்படி எதுக்குமே உதவாதோ அதே மாதிரிதான் இங்க இருக்க இந்த முயலும் இந்த ஆமையும் எதுக்குமே உதவாது, இந்த மூணு விலங்குகளும் எதுக்குமே உதவாத விலங்குகள் அப்படின்ற மாதிரி ராஜாவை பார்த்து சொல்லியிருக்கு. ராஜா உடனே என்ன ஆயிருக்கு, ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்ற மாதிரி ராஜா கேட்டிருக்காரு. அப்ப கரடி என்ன பண்ணிருக்கு, ஒரு ஒரு காரணம் கொடுத்துருக்கு. அது என்னென்ன காரணம் சொல்லி பார்ப்போமா? அப்போ அப்போ இந்த இந்த மிருகங்கள் கிட்ட என்னென்ன கெட்ட பழக்கம் இருக்கோ, கெட்ட பழக்கம்னு சொல்ல முடியாது, அந்தந்த மிருகங்களுக்கு என்னென்ன இருக்கோ அதை வந்து கரடி சொல்லியிருக்கு. என்னன்னு சொல்லியிருக்கு பார்க்கலாம். ஆமை ஒரு சோம்பேறி, அது எப்போதும் மெதுவாக செல்லும். ஆமை நமக்கே தெரியும்ல, அது பொறுமையா செல்லும். தரையில விட்டா ஆமை பொறுமையா தான் செல்லும். அதுவே நம்ம தண்ணியில விட்டா ஆமை என்ன பண்ணும், அதோட வேகம் அதிகமாயிடும். முயல் எதை பார்த்தாலும் மிரண்டு மிரண்டு ஓடும். மிரண்டு அப்படின்னா என்ன அர்த்தம், பயம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். சரிங்களா? மிரண்டுனா பயம். அப்ப என்ன சொல்லிருக்கு, முயல் வந்து எதை பார்த்தாலும் அலறி அடிச்சுட்டு ஓடிட்டே இருக்கும், இந்த ஆமை வந்து பொறுமையா போகும் அப்படின்னு ஒரு ஒண்ணுத்த பத்தி ஒன்னு ஒண்ணு தப்பு தப்பா சொல்லவே ராஜாக்கு கோவம் வந்துடுச்சு. என்ன சொல்லிருக்காரு, கரடியாரே வாயை மூடும், ஆமை பொறுமையாக இருந்து காரியத்தை சாதிக்கும், அதனால் சமையல் வேலை செய்யட்டும். அப்ப என்ன பண்ணிருக்காங்க, ஒருத்தவங்க சமைக்கணும்னா அதுக்கு நிறைய பொறுமை தேவை. அப்ப ஆமை பொறுமையா எல்லா வேலையும் செய்யறதுல, அதனால அது சமையல் வேலை செய்யட்டும். முயல் அதிவேகமாக ஓடும், எனவே தேவையான பொருட்களை சேகரித்து விரைவாக கொண்டு வந்து சேர்க்கும் வேலையை செய்யட்டும். அப்ப முயலுக்கு என்ன பதவி கொடுத்திருக்காரு, போய் எல்லா பொருளையும் சமையலுக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளையும் ஆமை முயல் தான் வந்து எடுத்துட்டு சேகரிச்சு எடுத்துட்டு வரணும் அப்படின்ட்டு. கழுதை பகைவர்கள் வரும்போது தனது உரத்த குரலில் எச்சரிக்கும் பணியை கவனிக்கட்டும். அப்ப என்ன பண்ணி என்ன பொறுப்பு கொடுத்திருக்காரு, பகைவர்கள், பகைவர்கள்னா எதிரிகள், எதிரிகளை பார்த்தோன்னே கரடி என்ன பண்ணும், சத்தம் போட்டு நம்மளுக்கு நம்மளை அலர்ட் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு பதவி நம்ம கழுதைக்கு கொடுக்கலாம். அப்போ வந்து கரடி கிட்ட என்ன சொல்லிருக்காரு, யாரையுமே நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. அப்படின்னா என்னது, குறைவாக எடை போடக்கூடாது. எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஒரு திறமை இருக்கும், அது என்ன திறமைன்றதை நம்ம தான் கண்டுபிடிச்சு அதுக்கேத்த மாதிரி பணிகளை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு நமக்கு இந்த புலிராஜா சொல்லியிருக்காரு. உடனே கரடி என்ன பண்ணிருக்கு, அதோட தப்ப அது ரியலைஸ் பண்ணிருக்கு. நீங்க சொல்வது சரிதான் அரசே, இப்போது நான் தெரிந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டோரியை நமக்கு முடிச்சிருக்காங்க. இப்ப இந்த ஸ்டோரியோட மாரல் என்ன, நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க? இதுல ஒவ்வொருவருக்கும் தனித்திறமை உண்டு. எல்லாருக்குமே ஒரு ஒரு திறமை அவங்களுக்குள்ள இருக்கும். அதை எப்ப நம்ம கொண்டு வரணும், அது நமக்குன்னு ஒரு டைம் வரும்ல, நமக்குன்னு ஒரு காலம் வரும். அந்த காலத்துக்கு ஏ ஏத்த மாதிரி நம்ம நம்மளுடைய திறமையை கண்டிப்பா வெளியே கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தா நம்மளால கண்டிப்பா எல்லாத்துலயும் ஜெயிக்க முடியும். இப்போ நம்ம இந்த அழகான கலர்ஃபுல்லான ஸ்டோரி என்னன்றதை நம்ம பார்த்துட்டோம். இப்போ இந்த லெசன்ல இருக்க புத்தக பயிற்சிகள், அதாவது லெசன் பேக் எக்ஸசைஸ் இருக்கும்ல, அதை நம்ம ஒரு செப்பரேட்டா தனி வீடியோல பார்க்கலாம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் கண்டிப்பா. மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.